நான் சொல்கிற மசாலாவை போட்டு நீங்கள் சமைச்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கவங்க இந்த சாப்பாடை பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
இதெல்லவோ சாப்பாடு, இதுக்கு பேரு தான் சாப்பாடு. பாத்தீங்களா ஐயா?
நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் சமைச்சிங்கன்னா உங்கள் வீட்லேயும் இதே டைலாக் தான் சொல்லுவாங்க. உடனே என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மாதிரி வார்த்தைகள் அடிக்கடி கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வந்துடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு தேவையான மசாலா என்னன்னு பார்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் கசகசா, அதுக்கப்புறம் தேங்காய் கொஞ்சோண்டு, அதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி. இதெல்லாம் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, பாத்திரத்தை சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை வகைகளை போய் தேவையானதை எடுத்து அதில் போட்டுட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிடுங்க. அது வதங்கட்டும். அதுக்கப்புறம் என்னென்னு சொல்கிறேன். நல்லா வதங்கிடுச்சு. இன்னும் பொன்னிறமாக வர்ற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னு, நம்ம தக்காளி இருக்குல்ல, தக்காளி நல்லா கொட்டி கொட்டியாக நறுக்கி ஒரு ரெண்டு தக்காளினா போதும். அப்படியே எடுத்து அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோன்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குல்ல, அதை கொஞ்சோண்டு அள்ளி போட்டு அதையும் நல்லா வதக்கிடணும். அது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா, அடுத்து தேவையான மசாலா என்னென்னா, இதே முக்கியமான மசாலா. ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், ரெண்டையும் அப்படி சம அளவு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வதங்கினதுக்கப்புறம் இதை தூக்கி அதில் அப்படியே கொட்டி விட்டுறணும். கொட்டி விட்டு இதையும் நல்லா வதக்கி இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. அதுக்கப்புறமேட்டு என்ன பண்ணணும்னா, முன்னாடியே நம்ம வந்துட்டு அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த மசாலாவும் இது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா இதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆல்ரெடி நான் குக்கரில் வந்துட்டு கறியை வேக வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் வந்துட்டு இது கூட சேர்த்தும் வேக வச்சு குழம்பு ரெடி பண்ணலாம். நான் தனியாக வேக வச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமேட்டு என்ன பண்ணுறோன்னா, தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம தான் கறியை வேக வச்சுருக்கோம்ல, அந்த கறியை அள்ளி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அப்படியே இந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா, நமக்கு தேவையான அளவு வந்துட்டு ரொம்ப தண்ணி தேவைன்னா தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லை நமக்கு கிரேவி பதம் வேணும் அப்படின்னா கிரேவி மாதிரி வச்சு சாப்பிட்டா கூட இது சூப்பராக இருக்கும். நல்லா தண்ணியெல்லாம் ஊற்றி கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு கொத்தமல்லி இலையை தூவி இறக்குனா குழம்பு ரெடி. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கிரேவி ரெடி பண்ண போகிறோம். குழம்பு ரெடி பண்ணியாச்சு. கிரேவி ரெடி பண்ணணும்ல, அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அடுத்து ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் வந்துட்டு எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அதுலேயும் சோம்பு பட்டை வகைகளை போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், அதே ப்ராசஸ் தான். வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
இது வதங்குறதுக்குள்ள ஒரு குட்டி டயலாக். இந்த இன்பம் இருக்குல்ல, அது வந்துட்டு ஒரு இடத்துல இருக்காதாம். அதுக்கு வந்து சிறகு முளைத்து ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு தாவி கொண்டே தான் இருக்குமா. நமக்கு வந்து துன்பம் மட்டுமே தான் நிரந்தரமா.
இருந்துச்சு நம்மளோட ஒரு சின்ன தத்துவம்.
இந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் ஃபாஸ்ட்டாக நமக்கு வதங்கி வரணும்னு நம்ம நினச்சோன்னா கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மஞ்சள் பொடியை போட்டோம்னா அது கொஞ்சம் சீக்கிரம் வதங்கி வந்துடும். வதங்கட்டும். அதுக்கப்புறம் என்னென்ன மசாலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. இதில் போடுற மசாலா தான் ரொம்ப முக்கியமே. இந்த கிரேவிக்கு டேஸ்ட்டு கொடுக்கறது இந்த மசாலா தான் பார்த்துக்கோங்க. என்னென்ன மசாலான்னு பார்த்துடலாமா? ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு ஸ்பூன் வரமிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் வந்துட்டு கிரேவி பொடி, மட்டன் கிரேவி பொடி அல்லது கரம் மசாலா, அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் ஜீரக பொடி, இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதங்க விடணும். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோன்னா, அதுக்கப்புறம் ஆல்ரெடி அலசி வச்சுருப்போம் பாருங்கள், அந்த மட்டன் அள்ளி அது கூட போட்டு அதையும் நல்லா அந்த மசாலா கூட அந்த எண்ணெய் கூட நல்லா அப்படியே நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கிண்டி விட்டுக்கிட்டே இருந்துட்டோம்னா வச்சுக்கோங்க, அடி பிடிக்காத அளவுக்கு அடிக்கடி எடுத்து எடுத்து நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு வதங்கட்டும். ஆல்ரெடி கறியில் வந்துட்டு தண்ணி வந்து விடும். அதனால் நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொஞ்சம் வேக வச்சு எடுத்துகிட்டு அதை ஒரு கிரேவி பதத்துக்கு வர்ற வரைக்கும் நல்லா கிண்டிக்கிட்டே கறி வேகிற வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டு ஃபைனல் டச்சாக என்ன பண்ணுறோன்னா, தேங்காய் பாலை அரைச்சி பால் எடுத்து அப்படியே அதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு லாஸ்ட்டாக வந்துட்டு கொத்தமல்லி இலையை அப்படியே தூவி இறக்குனா கிரேவி ரெடி. அதுக்கப்புறம் என்ன, தட்டில் சாதத்தை போட்டு குழச்சி அடிக்க வேண்டியதான். வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க.